கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய ஜனம் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே காலை வேளையில் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். சங்கீதம் 40:17 வாசிப்போம்.
நான் சிறுமையும் எளிமையும் ஆனவன், கர்த்தரோ என்மேல் நினைவாயிருக்கிறார். தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாய் இருக்கிறீர். என் தேவனே தாமதியாதேயும்.
நீ பட்ட பாடுகளே உனக்கு உயர்வை தரும். ஐஸ்வர்யம் இருக்க பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா இந்த ஏழ்மை இருக்க ஜனங்களை மதிக்க கூட மாட்டாங்க. ஆனால் ஆண்டவர் யாரை தேடி போனானா திக்கற்ற பிள்ளைகளையும் அனாதை பிள்ளைகளையும் கைவிடப்பட்ட நிலையிலும் இருக்கிற பிள்ளைகளை, கண்ணீரை உண்மை உத்தமமாக்க பிள்ளைகளை அவர் வைத்து வைத்தார். சில பேர் சொல்லுவாங்க, சின்ன வயசு நீ கஷ்டப்பட்டுட்ட உன் வாழ்க்கை வந்து நல்ல சந்தோஷமா இருக்கும். எந்த அளவுக்கு நீ கஷ்டப்படுறியோ நீ போகிற இடத்துல உன்னை உயர்வாக ஆண்டவர் வைப்பார். யாரெல்லாம் ஆண்டவர் தேடி வந்தார்னா திக்கற்ற பிள்ளைகளையும் கையேந்தி தர்ம ஏந்தி பிள்ளைக்கும் குஷ்டரோகிகளும் உலக மனுஷன் யாரெல்லாம் கைவிடப்பட்ட நிலைமை இருந்தார்களோ கர்த்தர் அவங்களை தேடி வந்தார். கொஞ்சத்திலே உண்மையுள்ளவனுக்கு அநேக அதிபதியாக ஆக்குவினார். 19ஆம் நூற்றாண்டிலே பிரபலமான ஊழியர் DL மூடி இவருடைய கதையை நம்ம பார்க்க போகிறோம். அவர் சிறு வயதில் இருக்கும்போது தன் தகப்பனை இழந்தார் DL மூடி. பிறகு அவங்க தாய் மிகுந்த ஏழ்மையாக இருந்தனாலே தொடர்ந்து அவனால் படிக்க முடியாத சூழ்நிலை இருந்தனாலே படிப்பை பாதியிலே விட்டு விட்டார். வேலைக்கு போக ஆரம்பித்து மட்டுமல்ல, சிறு வயதில் என்ன செய்தார்னா ஆலயத்துக்கு போய் சிறுவர் ஊழியத்தை அவர் செய்து வந்தார். அப்பொழுதும் இவங்க சரியான அந்த படிப்பில் அங்காட்டி சில பிள்ளைகளுடைய அவர் பரியாசம் பண்ணுவாங்க. ஆனாலும் தொடர்ந்து என்ன செய்வார்னா சிறுவர் ஊழியத்தை செய்து கொண்டிருந்தார். என்ன ஆச்சுன்னா அந்த சிறுவர் ஊழியம் அதே இடத்துல 1500 பேர் இரட்சகராக இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். வாலிப மத்தியிலே அவர் ஊழியம் செய்தார். அதையும் தேவன் அநேக லட்சக்கணக்கான ஜனங்களை வாலிப பிள்ளைகள் எழுப்பினார். இவர் தொடர்ந்து என்ன செய்தார்னா தன் வேலைக்கு போய் முடிஞ்ச பிறகெல்லாம் பரிசுத்த வேதாகமத்தை தொடர்ந்து படித்து கொண்டே இருப்பாருமா. ஒரு முறை, ரெண்டு முறை, மூன்று முறை படிக்கும் போதெல்லாம் கர்த்தருடைய ஞானம், அந்த வரங்கள் அவர் மேலே தேவன் கிருபை இறங்கினார். கடைசியில் மிகப்பெரிய ஒரு ஊழியனாக DL மூடியை தேவன் கொண்டு வந்தார். அவர் அமெரிக்க தேசத்திலும் இங்கிலாந்திலும் அநேக எழுப்புதல் ஆக்கி லட்சக்கணக்கான ஜனங்களை தன் சொந்த இரட்சகரை ஏற்றுக்கொண்டபடியாக அவர் பணி இருந்தது. அது மட்டுமல்ல, தேவன் அவர் கொடுத்த ஒரே ஒரு கிருபை அவர் தாழ்மை. உலக ஜனங்கள் எல்லாரும் இவன் ஒரு ஏழை, இவன் படிப்பறிவு இல்லாதவன் என்று சொல்லி சமுதாயம் தள்ளினாலும் இந்த ஞானம் கர்த்தரிடத்திலே அவர் பெற்றுக்கொண்டார். தன்னுடைய வாழ்க்கையில படிக்கலினால் கூட கர்த்தர் கொடுத்த ஞானத்தின்படியாகவே அவர் செய்து வந்தார். நீ பட்ட பாடு உனக்கு உயர்வை தரும். சமுதாயம் உன்னை ஏழைன்னு சொல்லலாம், நீ உன்னை திக்கற்றுன்னு சொல்லலாம், நீ படிப்பில்லாதவன் சொல்லலாம். ஆண்டவர் சொல்லுது, டிஎல் மூடி வாழ்க்கையிலே உயர்வான காரணம் தகுதி இல்லாதவனை தகுதிப்படுத்தி கர்த்தர் கொடுத்தார். அன்பான கர்த்தருடைய தேவஜனமே, இந்த காலை வேளையிலே பார்த்துக்கொண்டு ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு கர்த்தர் சொல்றார், சமுதாயம் உங்களை தள்ளினாலும் நீங்கள் பட்ட பாடுகள், நீங்கள் பட்ட ஜெபம் ஒரு நாள் வீண் போகாது. நிச்சயமா ஒரு நாளைக்கு கர்த்தர் மிகப்பெரிய ஒரு ஊழியனாக உயர்ந்த அந்தஸ்து தேவன் கொடுப்பார். கண்கள் மூடி நம்ம ஜெபிப்போம். அன்பு பரலோக பிதாவே, நீ பட்ட பாடுகளே உனக்கு உயர்வை தரும். மனுஷனுடைய சமுதாயம் தள்ளலாம், ஆனால் கர்த்தர் உன்னை உயர்ந்த ஸ்தானத்தை வைப்பார். டிஎல் மூடி போல உங்களையும் ஒரு நாள் மிகப்பெரிய ஒரு ஊழியனாக உயர்த்தி வைப்பார். நன்றி ஆண்டவரே. பார்த்துக்கணும், ஒவ்வொரு பிள்ளைகளும் சமுதாயத்தை தள்ளப்பட்டு ஒடுக்கப்பட்டிருக்கலாம், இவங்களையும் உயர்த்தி வைங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாக நீங்கள் பட்ட பாடுகள் நிச்சயமாகவே உயர்வை தருவார். God bless you.